ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு முன்னாடி கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு பழனிக்கு தான் வந்திருக்கோம். அந்த கணக்கம்பட்டி சித்தர் கோயிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூ தூரத்தில் தான் பார்த்திங்கன்னா பழனி இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பழனிக்கு போகலான்ட்டு தான் பிளான் பண்ணி வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சித்தர் கோயில் பக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் அஞ்சு மணி இருக்கும். சரி சாப்பிட்டுட்டு எல்லாருமே மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆறு மணி இருக்கும். இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து மொட்டை அடிச்சுட்டு நாங்கள் வந்து ஏழு மணிக்கு தங்கத்தேர் பார்க்க போனோம். அதனால் பார்த்திங்கன்னா டக்குன்னு போய் மொட்டை அடிச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் கூட்டமெல்லாம் அதிகமாக இல்லை மொட்டை அடிக்கிற அந்த இடத்துல. மொட்டை அடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழனி மலை ஏறலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான். நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பழனி மலையை இப்போ தான் பார்க்குறேன். நான் வந்துட்டு இது வரைக்குமே நான் வந்துட்டு பழனி மலைக்கு வந்ததே இல்லை. போகலாம் அப்படின்னு நினப்பேன். ஆனால் வந்துட்டு என்னால் போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்காது. ஒன்றா காசு இருக்காது, இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை போக முடியாது அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று வந்துடும். என்னால் போகவே முடியாது. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு சைடில் வந்து நின்றுட்டுருக்கோம். அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேக் வந்து வச்சுட்டு வந்துடலாம், பேக் தூக்கிட்டு மலை ஏற முடியாதுன்ட்டு காரில் போய் வச்சுட்டு வர போயிருக்காரு. நாங்கள் வந்து சைடில் சும்மா நின்றுட்டுருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா ஏதோ உள்ளூர் அங்கே பழனி மலைக்கிட்டேயே பார்த்திங்கன்னா ஏதோ பண்டிகை போல் இருக்குது. எல்லோரும் பார்த்திங்கன்னா பால் குடம் மாதிரி அவ்வளோ டைமுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. ச குடத்துக்கு பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வைப்பாங்க. எல்லாம் நம்ம ஊர் சைடெல்லாம் பூ வைப்போம் பால் குடம் மாதிரின்னா பார்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு சைடில் என்னமோ கயிறு மாதிரியெல்லாம் தொங்க விட்டுருந்தாங்க. அது என்ன எதுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. அதே ஒரு அதிசயமாக அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தோம். பக்கம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆறு ஆயிடுச்சு. கடைங்களும் லைட்டெல்லாம் போட்டாங்க. இன்னும் நாங்கள் வந்துட்டு ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டு மேலே போனால் தான் தங்கத்தேர் பார்க்க முடியும். அதனால் வந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். மேலே வந்து ஃபோனெல்லாம் அலோடு இல்லை, கீழேயே வந்துட்டு கவுண்ட்ரு இருக்குது, அங்கேயே கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நம்மள மாதிரி நிறைய பேர் போகாமல் கூட இருக்கலாம். அதனால் நம்ம வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சேன். நான் வந்துட்டு இங்கே கீழே வந்துட்டு ஃபோனெல்லாம் கொடுத்துட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஏறுறவங்க பார்த்திங்கன்னா படி வழியே தயவு செஞ்சு ஏறாதீங்க. ரொம்ப முடியாதவங்க, ஏற முடியிறவங்க ஏறுங்க, ஏற முடியாதவங்க பார்த்திங்கன்னா யானை படி வழின்னு இருக்குது, அந்த வழியே போயிடுங்க. வரும்போது வேணுனாக்கள் பார்த்திங்கன்னா படி வழியாக இறங்கி வந்துடுங்க. நாங்கள் வந்துட்டு படி வழியாக தான் ஏறினோம். அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக ஏறிட்டார். பக்கமாக தான் இருக்குது ஏறு ஏறுன்னு சொல்லிட்டு என்னால் தான் கொஞ்சம் ஏற முடியல. அப்புறமா எப்படியோ ஒன்று முயற்சி பண்ணி ஏறிட்டேன். ஏறி கரெக்டாக நான் ஏறி நிற்கவும் தேர் வரவும் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல போய்ட்டு நிப்பாட்டிட்டாங்க. நல்லா ஃப்ரீயாக கூட்டம் இல்லாமல் ஃப்ரீயாக தங்கத்தேர் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா முருகரை போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வந்தோம். பஸ் இறங்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு யானைப்படி வழியாக தான் இறங்குனோம். நல்லா ரிலாக்ஸாக நல்லா இருந்துச்சு இறங்குறதுக்கு. முடியாதவங்க பார்த்திங்கன்னா ஏறுறதும் யானை படி வழியாகவே ஏறுங்க, இறங்குறதும் பார்த்திங்கன்னா அந்த வழியாகவே இறங்கிக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா சரி நான் வந்துட்டு கீழே வந்து தான் பார்த்திங்கன்னா போன போய் கவுண்டரில் வாங்கின்னு வந்துட்டு ஒரு சில வீடியோ தான் எடுத்துக்கு எடுக்க முடிஞ்சிச்சு. ஃபுல்லாகவெல்லாம் என்னால் எடுக்க முடியல. இப்போ வந்து சரி ஏதாச்சும் பிள்ளைங்களுக்கு கடையில் போயிட்டு எல்லாம் வாங்கலாம் ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு கடை தெருக்குள்ளே வந்துட்டோம். அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தள்ளு வண்டியில் கடலக்கொட்டை அந்த மாதிரி எல்லாம் வேச்சு விற்றுருந்தாங்க. சரி சூடு சூடாக நைட்டுக்கு வாங்கி சாப்பிட்லான்ட்டு பிள்ளைங்க மாத்திரம் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி கடைக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போயிட்டு வாங்கினோம். கோயிலுக்கு போயிட்டால் ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு தானே வரணும், பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அதனால போனோம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல நாள் ஆசை வந்து நிறைவேறினதாக தான் நினச்சேன். ரொம்ப வருஷமாகவே இந்த கோயிலுக்கு வரணும் வரணும்னு நினச்சி என்னால் வர முடியாமல் போயிட்டு இப்போ வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அது இல்லாமல் நான் ஃபேமிலியோடு வந்ததுனால எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒரு ஃபேமிலி இல்லாமல் அப்பா அம்மா அக்கா அக்கா பொண்ணு எல்லாருமே வந்திருந்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைக்குள்ளே வந்துட்டு எந்த பொருளுமே எங்கள் பொண்ணும் வேணான்னு சொல்லிடுச்சு. எங்கள் பையனும் பையனுக்கு ஏற்ற மாதிரி எந்த பொருளும் இல்லை. குட்டி பிள்ளைங்களா இருந்தால் எதனா விளையாடுற பொருள் வாங்கலாம். எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்களா இருக்கிறதுனால எதுவும் வாங்க முடியல. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு அண்ணன் பசங்க பொண்ணுங்களுக்கு பார்த்திங்கன்னா பையனுக்கு ப பொண்ணுங்களுக்கு வந்துட்டு வளையல் அந்த மாதிரியெல்லாம் வாங்கினாங்க. அது எது நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு பார்த்து அது மாத்திரம் வாங்கிட்டு வந்தோம். இது எதுவுமே வாங்கலை அதிகமாக. குட்டி பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கிளிப்பு தான் எடுத்திருப்போம். அதிகமாகலாம் வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.